நம்மள பெரும்பாலானவங்க ஆரோக்கியமான விஷயமா தான் வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். நல்லா சுற்றுச்சூழல் அருமையாக மாசு கம்மியாக இருக்கிற மாதிரி இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். நல்ல ஆரோக்கிய உணவுகளை உண்றோம். ஆரோக்கியமான பழக்கங்கள், கெட்ட பழக்கங்கள் ஏதும் இல்லை. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா டாக்டர்கிட்டையுமே எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே மக்கள் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில விஷயங்கள் இந்த இயற்கை கொடுத்துருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம சரிவர பயன்படுத்தாதது. அதில் முக்கியமான ஒரு பொருளை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். ஆமாங்க, தண்ணீர். இந்த தண்ணீருடைய மகிமை, பவர் பற்றி தனியாக ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். அதனால் ரொம்ப அதை பற்றி நம்ம பேச போகிறதில்ல. ஆனால் ஒரு வரியில் சொல்லணும்னா, இயற்கை கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அமிர்த பொருள் தான் வந்து தண்ணீர். இந்த தண்ணீர் நம்ம உடலுக்குள்ள எவ்வளவு வேலைகளை செய்யுது அப்படின்னு ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஆச்சரியத்தோட உச்சத்துக்கே போவீங்க. நம்ம உடலில் 2/3 பங்கு நீரால் ஆனது. இந்த நீரை 99% பேர் நம்மள முறையாக சரியாக எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தாதனால தான் இங்கே ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டம் வந்து வடியுது. அதை சரியாக வந்து நம்ம பயன்படுத்திக்கிறதுக்கான விஷயங்கள் ஏன், அதனால என்ன பிரச்சனைகள் வருது, அதற்கான காரணங்கள் என்ன, அப்போ சரியாக எப்படி பயன்படுத்துறது, ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. இதை முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ பண்ணுங்க. ஏன்னா தண்ணீர் அப்படின்றத எளிதாக நம்ம நினைக்க வேண்டாம், அது மிகப்பெரிய அமிர்த பொருள். இந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு அதுவே தெரியும். இப்போ இந்த தண்ணீரை 99% பேர் நம்ம சரியாக பயன்படுத்தாமல் இருப்பதனால என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்னு 1-2 சொல்லணும்னா, நம்மளுடைய ஒற்றை தலைவலி, பொதுவாகவே தலைவலி, அதில் குறிப்பாக வந்து ஒற்றை தலைவலி, அப்புறம் நம்மளுடைய முடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஹார்ட்டு கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு ஏரியா அதுதான் மிக முக்கியமானது. கட் ஏரியாவில் ப்ராப்ளம்ஸ் வருவதற்கு நிறைய காரணம் வந்து இந்த தண்ணீரை நம்ம முறையாக பயன்படுத்தாததான். அப்படி என்னங்க முறையாக பயன்படுத்தாமல் நம்ம வந்து தப்பு தப்பாக பயன்படுத்துகிறோம்? நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லி நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதனால நம்ம அதை தப்பு தப்பாக பயன்படுத்துகிறோம். என்னென்னன்றதை லைனாக பார்த்துருவோம். 5 காரணங்களை மட்டும், முக்கியமான காரணங்கள், ஏராளமான காரணங்கள் இருந்தாலும் 5 காரணங்களை மட்டும் நம்ம இப்போ இந்த வீடியோவில் வந்து கவர் பண்ண போகிறோம். நம்பர் 1, சாப்பாட்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் தண்ணீர் அருந்தும் முறை. அதை முக்கால்வாசி பேர் இல்லை, 99% பேர் நம்ம தப்பாக தான் பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த உணவு அப்படின்றது வாய் வழியாக தான் வயிற்றுக்கு போகும். ஏன் வாய் வழியாக போகும்போது வாயில் உமிழ்நீர் ஒன்று சுரக்குது, அது அந்த சாப்பாட்டோட கலந்து வயிற்றுக்குள்ளே போகுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வயிற்றுக்குள்ள பசி அப்படின்னு ஒன்று எடுக்குது இல்லையா? இப்போ நம்ம சாப்பிடும்போது எப்போவுமே பசி எடுத்து தான் சாப்பிடணும். பசின்னா என்ன? வயிறு காலியாக இருக்கிறத வயிறு உணர்த்துவது, அதில் ஒரு ஆசிட் சுரக்கும், ஸ்டமக் ஆசிட். அது வந்து பசி உணர்வை தூண்டிவிடும். மூளைக்கு செய்தி சொல்லி மூளை வந்து உங்களுக்கு பசிக்குது ஏதாவது சாப்பிடு அப்படின்னு சொல்லும். அந்த செய்தி வந்த பிறகு தான் நம்ம சாப்பிடணும்.
ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் நம்மளுடைய ஸ்டமக் ஏரியாவில் அந்த ஆசிட் சுரந்து நீங்கள் சாப்பிட போட பொருளை வந்து சீரணமாவதுக்கு சரியாக ரெடியாக இருக்கும். அப்போ தான் அது சாப்பிடணும். வயிற்றுக்குள்ளே எதுவும் இருந்து ஏற்கனவே அது வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா ஓவர்லோடு போட்டிங்கன்னா அதுக்கு தேவையான அந்த ஸ்டமக் ஆசிட் ஆல்ரெடி அதில் இல்லாததுனால பிரச்சனைகள் ஏராளமாக வரலாம். அதனால் நம்பர் 1 வந்து நீங்கள் பசிச்சு சாப்பிடுங்க. பசி அடங்குனதுக்கப்புறம் சாப்பிட்றத விட்டுருங்க. பசி இல்லாத போது எந்த ஒரு உணவையும் சாப்பிடாமல் இருப்பது வயிற்றுக்கு நீங்கள் செய்யும் மிகப்பெரிய நன்மையாக இருக்கும். இப்போ இந்த ஆசிட் சுரக்கிறனால வயிற்றுக்குள்ள ஒரு அசிடிட்டி, ஆசிட் தான் சுமக்குது இல்லையா, அப்போ அசிடிட்டியை உடம்புல உருவாக்கும். இதை சமநிலைப்படுத்துவது எதுன்னு கேட்டிங்கன்னா வாயில உள்ள அந்த உமிழ்நீர். இப்போ இது நம்ம சொல்றது இரண்டாவது காரணம். இப்போ நம்ம வயிற்றினுடைய நம்ம உடலினுடைய அமிலத்தன்மை அசிடிட்டி அதிகமாயிடும். அதை கம்மி பண்ணுவதற்கு, ஏன்னா வயிற்றுல சாப்பாடு போய் விழுந்தோடனே ஜீரணத்துக்கான அந்த வயிற்று அமிலம் வந்து உற்பத்தி ஆகுது இல்லையா, அது உடலை வந்து அமிலத்தன்மையுடையதாக மாற்றும். அப்போ நம்ம உமிழ்நீர் இருக்கு இல்லையா, அது வயிற்றுக்குள்ளே போகும்போது உமிழ்நீர்ன்றது காரத்தன்மை உள்ள ஒரு பொருள். அது உள்ளே போகும்போது அந்த அசிடிட்டி அமிலத்தன்மையை அது சமன்படுத்தி பிஹெச் லெவலை ஒரு லெவலுக்கு சமநிலைத்தன்மையோடு வைக்கிறதுனால நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால தான் உமிழ்நீர் அப்படின்ற மிகப்பெரிய முக்கியமான ஒரு பொருள் வந்து நம்ம வாயில சுரக்கிற மாதிரி வந்து இயற்கை வந்து படைக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த சாப்பாட்டை நீங்கள் லபக்கு லபக்கு லபக்குன்னு கடகடன்னு முழுங்குனீங்கன்னா அதுக்கு இந்த சமநிலைப்படுத்தக்கூடிய அளவுக்கான உமிழ்நீர் வந்து அந்த உணவோட சேர்ந்து உள்ளே போகாததுனால என்ன ஆகும்னா அந்த சமநிலைத்தன்மை ஆகாது. வயிற்றுல அசிடிட்டி அமிலத்தன்மை அதிகமாகும் போது அந்த புளிச்ச ஏப்பம், ஜீரணமாகாத தன்மை, வயிறு உப்புசம், வயிற்று கோளாறு, ஏகப்பட்ட விஷயம், கான்ஸ்டிபேஷன், அது உள்ள வந்து சரியாக பொருளை வந்து ஜீரணம் பண்ண முடியாமல் அது கெட்டு போய் அது வந்து லூஸ் மோஷன், பேதி, அந்த மாதிரியான அப்படியே கண்டினியூஸ் ப்ராசஸாக அது வந்து இதாகும். இது மூளையையும் அஃபெக்ட் பண்ணும், டிப்ரெஷன், லெத்தார்ஜி என்று ஏகப்பட்ட விஷயங்களை அது உண்டு பண்ணும். அதனால் நீங்கள் வாயில் சாப்பாடு வைக்கும்போது எந்த அளவுக்கு வாயிலே வச்சிருக்கிறீங்களோ, வாயில் சும்மா வச்சிருக்க முடியாது இல்லையா, மென்னுக்கிட்டே இருக்கும்போது உமிழ்நீர் வந்து அதிகமாக சுரந்துக்கிட்டே இருக்கும். அந்த உணவில் அதிகப்படியான உமிழ்நீர் சுரக்கும். எவ்வளோ தூரம் வாயில் வச்சுட்டு இருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் உள்ளே முழுங்கும் போது சரியாக வந்து அந்த உள்ளே இருக்கிற ஆசிடை அது சமநிலைப்படுத்துறதுக்கு அது தேவையானதாக இருக்கும். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு மெயின் பாயிண்ட்டுக்கு வரப்போகிறோம். இப்போது இந்த பசி உணர்வை தூண்டுவதற்கான ஸ்டமக் அமிலம் உள்ளே தங்கி இருக்கும்போது நீங்கள் சாப்பிட தான் செய்யணும். அந்நேரத்துக்கு நீங்கள் தண்ணி குடிச்சிங்கன்னா அந்த ஆசிட் உள்ளே போய் அதை நீர்த்து போக வச்சிரும். அது நீர்த்து போக வச்சிருச்சுன்னா என்ன ஆகும்னா நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு அந்த ஸ்டமக் ஆசிடோட சேர்ந்து ப்ராசஸ்க்கு ரெடி ஆகாது. அது ஒரு ப்ராசஸ் ரூட் ஒன்று வச்சிருக்கு இல்லையா, ஜீரணமாக்கும் தன்மை வழின்னு ஒன்று. அது ஆரம்பத்திலேயே அது ஸ்ட்ரகிள் பண்ணும், அது போராட ஆரம்பிச்சிடும். அதுக்கு சரியான இது இல்லை, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அது அப்செட் ஆகிவிடும். இப்போ நிறைய பேர் உடம்பை இழைக்கிறதுக்காக என்ன செய்கிறாங்கன்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி குடித்தா அதிகமாக சாப்பிட முடியாது, நம்ம கம்மியாக சாப்பிடுவோம் அப்படின்னு சில டிப்ஸு அதை ஃபாலோ பண்ணுறாங்க. மேபி அது கரெக்டாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணமாகி சரியான சத்துக்கள் உடம்புல போய் அதுக்கான எனர்ஜி அங்கே கொடுத்து இதெல்லாம் இருந்தால் தான் நீங்கள் நீண்ட நாள் ஆரோக்கியமாக உயிர் வாழ முடியும். நீங்கள் அது இல்லாமல் உடம்பு இழைச்சி வந்து பிரயோஜனம் இல்லை. உடம்பு உள்ளே ஃபுல்லாக உளுத்து போய் ஒன்றும் இல்லாத பொருளாக்கி நீங்கள் இழைச்சி என்ன செய்ய போகிறீங்க? இழைப்பதற்கான விஷயம் தனியாக இருக்குது. நம்ம சொன்னோம் இல்லையா, பசிச்சு சாப்பிடுவது, சுவைத்து சாப்பிடுவது, அதுக்கப்புறம் இந்த தண்ணீரை எப்படி குடிக்கிறது அப்படின்ற இந்த இதை ஃபாலோ பண்ணிங்கனாலே எனர்ஜிக்கு எனர்ஜியும் கிடைக்கும், உடம்பும் இழைக்கும். சரி, இப்போ என்ன பண்ணணும்? சாப்பிடுவதற்கு 1லேருந்து 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த தண்ணி குடிக்கிற விஷயத்தெல்லாம் ஸ்டாப் பண்ணிடணும். நீங்கள் அடுத்து ஒரு மணி நேரத்தில் 1.5 மணி நேரத்தில் நீங்கள் சாப்பிட போகிறீங்கன்னா இடைப்பட்ட பகுதியில் தண்ணீரே குடிக்காதீங்க. அப்படி குடிச்சிங்கன்னா சாப்பிட்றத தள்ளி போடுங்க. ஏன்னா ஸ்டமக்கினுடைய ஆசிட் ஃபார்ம் ஆகி 1 மணி நேரமாவது வயிற்றுக்குள்ளே அது ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி தங்கின பிறகு தான் கரெக்டான நேரத்தில் நீங்கள் சாப்பிட வேண்டும். அதனால் சாப்பாட்டுக்கு முன்னாடி 1லேருந்து 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் தண்ணீர் குடிக்காதீங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் அதே மாதிரி அது ப்ராசஸ் நடந்து கொண்டு இருக்கும்போது நீங்கள் தண்ணியை குடித்தாலும் அந்த ஸ்டமக் ஆசிட் ஃபுல்லாக இதாகாமல் அங்கேயும் அந்த நீர்த்து போக வைக்கக்கூடிய அந்த வேலை செய்யுதுன்னா ஸ்டமக் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆக்டிவாக அதை ஜீரணம் பண்ணி உடம்புல உள்ள சத்துக்கள்லாம் வீரியமாக அப்படியே உறிஞ்சிட அந்த வேலையெல்லாம் ரொம்ப ஸ்லோ டவுன் ஆகிடும். அதுக்கான சக்தி இருக்காது. திரும்பவும் ஸ்டமக் ஆசிட் உருவாகி அது அந்த வேலையை செய்வதற்கான இது வர வரைக்கும் அது தங்கும்போது உடலில் அந்த பொருள் வந்து கெட்டு போக ஆரம்பிச்சிடும். அதுக்குள்ளே என்ன வேணால் நடக்கலாம், ஃபுட் பாய்சன் ஆகலாம், என்ன வேணால் அது நடக்கலாம். அதுக்கு நம்ம வழிவிடக்கூடாது. ஸோ திரும்பவும் வந்து 1 hour நீங்கள் கழிச்சு தான் நீங்கள் வந்து தண்ணீர் குடிக்க வேண்டும். குறைந்தபட்சம் 1/2 an ஹவராவது நீங்கள் தாக்கு பிடிக்கணும். அதுக்கப்புறம் எனக்கு வந்து தண்ணீர் வந்து குடிக்காமல் இருக்க முடியல அப்படின்னாக்கா அதுக்கு என்னன்றது அடுத்து நம்ம சொல்ல போகிறோம். தண்ணி குடிக்கும்போது ரெண்டாவது பாயிண்ட், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்லிட்டீங்களா, சாப்பாட்டுக்கு முன்னாடி எவ்வளோ டைமு, சாப்பாட்டுக்கு பின்னாடி எவ்வளோ டைம். ரெண்டாவது பாயிண்ட், too fast, ரொம்ப மடக்கு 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 மடக்குன்னு தண்ணி குடிப்பது உடலுக்கு மிக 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 பெரிய கேடு தரக்கூடிய ஒரு செயல். ஏன்னு கேட்டிங்கன்னா திரும்பவும் இதே தான், எந்த பொருள் வாய் வழியாக போகுதுனாலும் அதுக்குள்ளே அந்த உமிழ்நீர் சுமந்து போனாதான், கலந்து போனாதான் வயிற்றுக்குள்ளே போய் அது எதை கெட்ட விஷயங்களை கலந்து அது உள்ளே போனாலுமே அதை சரி பண்ணக்கூடிய, பாதி வாயிலே சரி பண்ணிட்டு குடலுக்குள்ளே போகும்போதும் அது மிச்சத்தையும் அது சரி பண்ணக்கூடிய விஷயம். அந்த உமிழ்நீர் எவ்வளோ தூரம் கலக்குதோ அவ்வளோ தூரம் நல்லது. அப்போ நீங்கள் சிப் பண்ணி சாப்பிடும்போது நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி டீ காஃபிலாம் எப்படி சாப்பிட்றோம் அந்த மாதிரி சாப்பிடும்போது நிறைய உமிழ்நீர் வந்து அதோட கலக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா கொஞ்சம் அதிகமாக தண்ணி குடிச்சிங்கன்னா வாயில் கொஞ்சம் நேரம் வச்சிருங்க, வச்சிருந்துட்டு அதுக்கப்புறமா முழுங்குங்க. அப்போது அதுக்குண்டான டைம், அந்த சலைவா உமிழ்நீர் அதில் அதிகப்படியான அளவு கலக்கிறதுக்கு உண்டான டைமை கொடுத்து தான் நம்ம குடிக்கணும். அண்ணாந்து பார்த்து குடிக்கக்கூடாது. உதட்டுக்கும் நீங்கள் குடிக்கிற பாத்திரத்துக்கும் இடையில கேப் இருக்கக்கூடாது. வாய் வச்சு உறிஞ்சி தான் குடிக்கணும், அப்படி தான் மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட காரணங்கள் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அது தனி டாப்பிக்கு, தனி வீடியோவில் அதை பற்றி பேசுவோம். சிப் பண்ணி குடிங்க, டீ காஃபி குடிக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க. முடிஞ்ச வரைக்கும் வாயில் தண்ணீரை வச்சிருந்து குடிங்க. இப்போ நீங்கள் ஹாஃப் அன் ஹவர் தான் தாக்கு பிடிக்க முடியுது, சாப்பாட்டுக்கு அப்புறம்னாலும் நீங்கள் குடிக்கிறீங்கன்னா மடக்கு மடக்கு மடக்குன்னு தண்ணி குடிக்க வேண்டாம். சிப் பண்ணி சிப் பண்ணி சிப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீரை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த உமிழ்நீர் சுரந்து உள்ளே போகும்போது அது அந்த அசிடிட்டி ஆசிடை அதிகப்படியாக நீர்த்து போகிறத கம்மி பண்ணுறதுக்கான விஷயத்தை வந்து செய்யும். மற்றபடி நார்மலாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் வந்து தண்ணீரை மெதுவாக சிப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் குடிக்கணும். சரி, இது எப்படி குடிக்கணும், எவ்வளோ குடிக்கணும், என்ன மாதிரி குடிக்கணுன்றதெல்லாம் இந்த வீடியோவோட இறுதியில் சொல்லுவோம். ஃபஸ்ட்டு தவறாக குடிக்கக்கூடிய முறைகளை பற்றி மட்டும் நம்ம பேசுவோம். இப்போ நம்ம டூ ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டோம் இல்லையா? மூணாவது வந்து சில்டு water, தண்ணியை வந்து ஐஸ் water குடிப்பது அப்படின்றது உடல் நலத்திற்கு மிக மிக தீங்கானது. மெயின் திங் என்னென்னா சளி பிடிக்கும், தொண்டை பிடிக்கும், தொண்டை கமறல் வரும், தொண்டையில் ஒரு இரிட்டேஷன் வரும், நிறைய விஷயம் வந்து அந்த மாதிரி தான் நமக்கு தெரியும். ஆனால் இது மெயினாக என்ன பண்ணுதுன்னா நம்மளுடைய ரத்த நாளங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து சுருங்க செய்யும். இப்போ ஃப்ரிட்ஜிலேயே ஃப்ரீசர் என்ன பண்ணுது, பொருளெல்லாம் இறுக்கி கெட்டியாக்குது இல்லையா, அந்த மாதிரியான விஷயத்தை அது ரத்த நாளங்களில் பண்ணும். ரத்த நாளம் ரப்பர் மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும், அதுக்கு உண்டான அந்த கேப்பில் இருக்கணும். அது இறுகி அப்படி சுருங்குச்சுன்னா என்ன ஆகும், ரத்தம் போகிறதுக்கான கஷ்டம் ஏற்படும் இல்லையா. இது நாளடைவில் உங்களுக்கு பிபிலேருந்து ஏகப்பட்ட விஷயத்தை உண்டு பண்ணும். ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு அது அக்ரவேட் ஆகும். ஸோ பிபி இந்த மாதிரியான விஷயம், சுகர் இந்த மாதிரியான விஷயம் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஐஸ் water குடிப்பதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அப்புறம் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள கொழுப்பு அதை சாலிடிஃபை, அதனால அதை கெட்டித்தன்மை பண்ணும்போது உடல் வந்து குடல் வந்து வயிற்று பகுதி வந்து அதை உடைச்சி எடுத்து அதை ப்ராசஸ் பண்ணி அதில் இருக்கிற நல்ல விஷயத்தை எடுத்து கெட்ட விஷயத்தை இது பண்ணுற அந்த வேலை பண்ணுறதுக்கு ரொம்ப கடினப்படும். அது இலகுவாக இருந்தால் தான் அதை ஈஸியாக உடைச்சி அதெல்லாம் பண்ண முடியும். அதை இது வந்து சாலிடிஃபை கெட்டித்தன்மை உள்ளதாக பண்ணும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அது அந்த கஷ்டத்தை அது உண்டு பண்ணும். அடுத்தது வந்து மூட்டுக்கு வலி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த ஐஸ் water தாங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக வேற ஒரு வீடியோவில் சொல்லுவோம். ஆனால் ஐஸ் water குடிப்பதனால ஜாயிண்ட் பெயின் அதிகமாகும், இல்லாதவங்களுக்கும் வரும். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னா நம்முடைய ஹார்ட் ரேட்டை டிக்ரீஸ் பண்ணுதுன்றாங்க. அதாவது நம்ம இதய துடிப்பை கம்மி பண்ணுதுன்னு. இதயம் ஒரு ரித்தமாக துடிக்கணும் இல்லையா, இதய துடிப்பு கம்மியாச்சுன்னா என்ன ஆகும், ரத்தம் பம்பாக வருது பிரச்சனையாகும். ரத்தம் பம்பாகிறது பிரச்சனையானா உடலுடைய ஆர்கன்ஸு, உடல் உறுப்புகளுக்கெல்லாம் ரத்தம் போய் சேருவது சரியான விகிதத்தில் இருக்காதுன்னு அது மாதிரி அது ஒரு செயின் மாதிரி ப்ராப்ளத்தை கொடுக்கும். ஸோ ஹார்ட்டினுடைய வேக துடிப்பை அந்த வந்து கம்மி பண்ணும் அப்படின்றாங்க. எனக்கு வந்து ஐஸ் water குடிச்சு நான் பழகிட்டேன், சில்லுன்னு water குடிச்சு பழகிட்டேன், என்னால் அதை அவாய்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறீங்களா? அதுக்கு ஒரு வழி என்னென்னா மண் பாண்டம் அதை வாங்கி ப்ராசஸ் பண்ணி அதை மணலில் போட்டு அது மேலே வந்து வச்சு அதில் தண்ணி ஊற்றி அது சில்லான பிறகு குடிங்க. இதனால் அந்த water பியூரிஃபை, கெட்ட விஷயங்கள் இருக்கிறதையும் அதை பியூரிஃபை பண்ணி நல்ல விஷயமாக்குறதோட நிறைய ஆக்சிஜன் அந்த தண்ணியில் இருக்கிற மாதிரி, சுத்தமான ஆக்சிஜன் இருக்கிற மாதிரி, இதை பார்த்துக்கிற மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை வந்து மண்பாண்டம் செய்கிறதுனால அதனுடைய குளிர்ச்சி தன்மை உள்ளது வந்து உடலுக்கு அவ்வளோவா அது அதிகப்படியான குளிர்ச்சியாகவும் இருக்காது, அதிகப்படியான சூடாகவும் இருக்காது, உடலுக்கு உபத்திரவம் பண்ணாத நல்லது பண்ணக்கூடிய விஷயமா அது அமையும். ஸோ மண் பாண்டத்தில் வச்சு நீங்கள் தண்ணியை சில் பண்ணி குடிப்பதுன்றது வந்து உத்தரவாதமானது. அப்படி குடிப்பதனால அந்த pH value of the water, அதுவும் வந்து அந்த சமநிலைத்தன்மை, pH வேல்யூனா காரத்தன்மை அமிலத்தன்மையை சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு விதத்துலையும் அந்த மண்பாண்ட தண்ணீர் வந்து பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து அந்த விஷயத்தில் அடங்கும். அடுத்த பாயிண்ட் வந்து டூ மச் ஆஃப் water, அதாவது அளவுக்கு அதிகமான தண்ணீர் குடிப்பது. தண்ணி குடிப்பது நல்லது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்றதுக்காக எப்போ பாரு தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிக்கிட்டே இருக்கிறது, தண்ணி குடித்தா நல்லது, தண்ணி குடித்தா நல்லது, இந்த ப்ராப்ளத்துக்கு நல்லது, அந்த ப்ராப்ளத்துக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு அது கிடையாது. தண்ணீர்ன்றது திரும்பவும் சொல்கிறோம், ஒரு அமிர்த பொருள். அது சரியான விதத்தில் சரியான அளவில் தான் நீங்கள் குடிக்கணும். அது எப்படி வந்து குடிக்கணும், எவ்வளோ குடிக்கணும், எப்போ குடிக்கணுன்றதை பற்றி நம்ம சொல்லுவோம். இப்போ வந்து அளவுக்கு அதிகமாக குடிக்கிறதுனால என்ன ஆகும்னா, சால்ட்டோ சோடியமோ இல்லை மற்ற விஷயங்கள் நம்ம உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய மினரல்ஸ் எல்லாமே என்ன பண்ணும்னா நீர்த்து போக வச்சிடும். அளவுக்கு அதிகமாக தண்ணி குடிப்பது அது வந்து சரியான அளவில் இருக்கும்போது தான் உடலால் அதை உறிஞ்சி எடுத்து அதனுடைய நன்மைகளை வீரியத்தன்மையோடு நம்ம உடலுக்கு கொடுக்க முடியும். இது அதெல்லாம் நீர்த்து போக வச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அது உடல் உறிஞ்சுவதற்கும் கஷ்டப்படும். அது நீர்த்து போய் ஒரு ஒரு வேல்யூ கம்மியான வீரியத்தன்மை குறைவான ஒரு விஷயமா தான் உடலுக்கு கிடைக்கும் போது அதனுடைய 100 விழுக்காடு நல்லது வந்து உடலை போய் சேராது அப்படின்றதுல ஆரம்பிச்சு நிறைய விஷயம் இருக்குது. அதனால அளவுக்கு அதிகமான தண்ணீர் குடிப்பதை அவாய்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து பிளட்டில் மற்ற விஷயங்கள்ல இந்த நீர் சமநிலைத்தன்மை எவ்வளோ இருக்கணுமோ அவ்வளோதான் இருக்கணும். அப்படி அதில் போய் சேராமல் அது டைரெக்டாக செல்களில் போய் சேரும்போது உடம்புல அங்கங்கே நீர் கோர்த்துக்குது. குறிப்பாக முகத்துலேயும் கால்கள்லையும் நீர் கோர்த்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், நுரையீரலில் கூட நீர் கோர்த்து கொள்ளும். இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுவதற்கு அதிகப்படியான நீர் குடிப்பது மிகப்பெரிய காரணமாக இருக்குது. அடுத்த பாயிண்ட் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நின்று கொண்டே தண்ணீர் அருந்துவது. இப்போ இதில் வந்து நின்று கொண்டே தண்ணீர் அருந்துவதுன்னா அது நின்றுக்கிட்டே தண்ணி குடிக்கிறது மட்டும் இல்லைங்க. சில பேர் நடந்துக்கிட்டே குடிக்கிறாங்க, சில பேர் ரன்னிங்கில் ஓடுறாங்க, ஓடிக்கிட்டே குடிக்கிறாங்க, ஜாகிங் ஓடுறாங்க, அப்போ தண்ணி குடிக்கிறாங்க. இதெல்லாம் உடலுக்கு மிக மிக கெட்டது பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரியெல்லாம் குடிக்கிறதுனால என்ன வரும்னா, கிட்னி வந்து நீங்கள் குடிக்கிற நீரை சரியாக பயன்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் அதை ஃபில்டர் பண்ணி வெளியேற்றக்கூடிய வேலையை வந்து 100% பர்ஃபெக்டாக பண்ண முடியாமல் திணறுகிறது அப்படின்னு ஆய்வுகள் வந்து சொல்லுது. உங்கள் மசில்ஸ் எல்லாமே வந்து ரிலாக்ஸ் பொசிஷனில் இருக்காது. நீங்கள் சாதாரணமாக உட்கார்ந்து இருக்கும்போதோ, சாதாரண நிலையில் அமைதியாக இருக்கும்போதோ, ரெஸ்ட்டில் இருக்கக்கூடிய மசில்ஸ் அப்படி வந்து நீங்கள் மூமெண்ட்ஸில் இருக்கும்போதோ, நின்று கொண்டு இருக்கும்போதோ, நடந்து கொண்டு ஓடிக்கொண்டு இருக்கும்போதோ இருக்காது. இந்த மசில்ஸ் வந்து அந்த மாதிரி வந்து ரிலாக்ஸான பொசிஷனில் இல்லாத போது நீங்கள் தண்ணீர் குடிப்பது மிக மிக தவறானதுன்னு ஆய்வுகள் வந்து சொல்லுது. இதனால் நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுறதுலேருந்து ஏகப்பட்ட சைடு எஃபெக்ட்ஸு, உடலுக்கு கெட்டது செய்யக்கூடிய விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நின்று கொண்டே தண்ணீர் அருந்தாதீர்கள், உக்காந்து தண்ணி குடிங்க. முடிஞ்ச வரைக்கும் தரையில் உட்காந்து குடிக்கணுன்றாங்க. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு சேரில் உட்காந்து ரெஸ்ட்டில் இருக்கிற நிலமையில பாடியை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தண்ணீர் குடிங்க.
இந்த 5 விஷயம் தாங்க மிக மிக முக்கியமானது. 99% பேர் நம்மள இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இதில் எத்தனை இதை வந்து நீங்கள் தப்பாக வந்து இது வரைக்கும் பயன்படுத்திருக்கீங்க, கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கண்டிப்பாக நம்மள இதில் ஏதாவது ஒன்றையாவது நம்மள 99% பேர் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அற்புதமான அமிர்த பொருளோட பலன்களை நம்ம உடலுக்கு கொடுக்காம நம்மளே வந்து அதை கெடுத்துக்கிறோம். இதை கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா 90% மருந்து மாத்திரைகள் செலவு பண்ணுறதை நம்ம மிச்சம் பண்ணிடலாம். உடல் ஆரோக்கியத்துக்கும் இது மிக மிக அற்புதமான விஷயம். சரி, இப்போ எப்படி தான் குடிக்கணும்? நம்பர் 1, தாகம் எடுத்தால் மட்டும் குடிங்க தண்ணீர். மற்ற நேரத்தில் வந்து தண்ணீர் நல்லதுன்றதுக்காக தண்ணீரை குடிக்கவே வேண்டாம். தாகம் எடுக்குது, நிறைய பேசுகிறீங்க, தொண்டை வறண்டு போச்சு, தண்ணி குடிக்கணும், குடிங்க. தாகம் எடுக்குது, குடிங்க. அது குடிக்கும்போது மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிக்காதீங்க, அண்ணாந்து குடிக்காதீங்க. உட்கார்ந்த நிலைமையில ரிலாக்ஸ் ஆகிட்டு நிறைய பேசாமல் கொஞ்சம் அமைதியாகிட்டு குடிக்கும்போதும் பேசக்கூடாது, பேசிக்கிட்டேவும் குடிக்கக்கூடாது. ரெஸ்ட்டில் இருக்கும்போது தான் பாடிக்கு எவ்வளோ ரெஸ்ட்டு குடிக்கிறீங்களோ தண்ணி குடிக்கும்போது அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இந்த தண்ணிக்கு கொடுங்க. சிப் பண்ணி சிப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க. வாயில் கொஞ்சம் நேரம் வச்சிருந்து குடிங்க. நம்பர் 2 வந்து எவ்வளவு தண்ணீர் குடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு ஒருத்தருடைய பாடி கண்டிஷனை இது பண்ணி, நுரையீரலில் நீர் கோர்த்து கொள்ளக்கூடியவர்கள், கால்களில் இதில் பல்வேறு காரணங்களால் நீர் கோர்த்துக்கூடியவர்களுக்கு டாக்டர் அட்வைஸ் பண்ணுவாங்க, நீங்கள் இவ்வளோ தான் தண்ணி குடிக்கணும், மேக்ஸிமம் தண்ணி குடிக்கிறத அவாய்ட் பண்ணுங்கன்னு. அவங்க இல்லாத நார்மலான உடல்நிலை உள்ளவர்கள் வந்து 3 லிட்டர் தண்ணீர் அருந்தலாம்னு. இதில் வந்து நிறைய நம்ம ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸு நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதில் நீர் காய்கள் நிறைய இருக்கும், நீர் சத்து உள்ள பழங்கள் அதிகமாக இருக்கும். அதுவும் இந்த கணக்கில் வந்து சேரும். இப்போ தர்பூசணி அந்த மாதிரியான விஷயங்கள் சாப்பிடும்போது நீர் பழங்கள், நீர் காய்களும் இருக்குது இல்லையா, அதெல்லாத்தையும் கவனத்தில் கொள்ளணும். அது இல்லாத தண்ணின்றது வந்து ஆவரேஜாக ஒரு 2.5லேருந்து 3 லிட்டர் தண்ணீர் வந்து நம்ம குடிப்பது வந்து சரியான அளவு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் காலையில் குடிக்கக்கூடிய தண்ணீருக்கு ஒரு மிகப்பெரிய பவர் இருக்குது. நம்ம எது ஒன்றையும் டீயோ காஃபியோ மற்ற விஷயங்களோ நம்ம குடிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணீர் குடிப்பது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது அதிகாலையில் நம்ம எந்திரிச்ச உடனே, ஏன்னா அந்த சலைவா வந்து அவ்வளோ பெரிய மருந்து பொருளாக இருக்குது அப்படின்னு ஆய்வுகள் வந்து இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் காலையில் எழுந்த உடனே அந்த தண்ணீர் குடிங்க. அது முடிஞ்ச வரைக்கும் வாயில் எவ்வளோ நேரம் வச்சிருந்து குடிக்க முடியுமோ அவ்வளோ நேரம் வச்சிருந்து குடிங்க. அது ஒரு கிளாஸ் தண்ணீர் குடித்தா போதும், நிறையெல்லாம் குடிக்க தேவையில்லை. ஒரு கிளாஸ் அதையே வந்து சிப் பண்ணி சிப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வாயில் வச்சிருந்து நீங்கள் குடிங்க. அதுக்கப்புறம் நார்மலாக வந்து ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு உங்களுடைய வழக்கமான சாப்பாடு என்னவோ அதை சாப்பிட்லாம். இப்போ ஒரு முக்கியமான டிப்பு ஒன்று வந்து நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோனோட உயிர் நாடி டிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, காப்பர், அதாவது செம்பு பாத்திரத்தில் வந்து தண்ணீர் குடிப்பது உடலுக்கு நல்லது. இதை எப்படி குடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மரத்தால் ஆன ஒரு விஷயத்தின் மேலே செம்பு பாத்திரம் வச்சு, இப்போ நிறைய வந்து ஃபேன்சியாக டைனிங் டேபிளுக்கு மேலே பாத்திரங்கள் வைக்கிறதுக்கு அடியில் மரத்தாலான டிசைன் டிசைனாக நிறைய விஷயம் வந்து இப்போ விற்கிறாங்க. அதில் ஏதாவது ஒன்று கூட நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். இல்லைன்னா சின்னதாக மர பலகை மாதிரி ஒன்று வச்சிருந்து கூட நீங்கள் அதை பயன்படுத்தலாம். மரத்தாலான ஒரு விஷயத்துக்கு மேலே செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் நைட்டே ஊற்றி மூடி ஊற வச்சு காலையில் எழுந்தோடனே நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த அதிகாலையில் எழுந்த உடனே அந்த சிப் பண்ணி சிப் பண்ணி சிப் பண்ணி நீங்கள் குடிச்சிங்கன்னா அது உண்மையிலேயே ஒரு அமிர்தமான ஒரு விஷயத்தை காலையில் உங்கள் உடலுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நாள் ஃபுல்லாக எவ்வளோ நச்சுத்தனமான விஷப்பு விஷயங்களை உடலுக்குள்ளே செலுத்தினாலுமே அதெல்லாம் கிளியர் பண்ணி நச்சு நீக்கி உடலை சுத்தம் பண்ணி உடலுக்கு மிகப்பெரிய ஆரோக்கிய கவசமாக, அதை பற்றி சொல்லணும்னா பெரிய லிஸ்ட்டு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம சொன்ன அத்தனை விஷயங்களும் நடக்காமல் தடுக்க செய்யக்கூடிய விஷயமாகவும் அது இருக்கும். ஸோ முடிந்தால் அந்த மாதிரி ஒரு செம்பு பாத்திரம் ஒன்று வாங்கி அதை வந்து ஒரு மரத்தாலான விஷயத்து மேலே வச்சு தண்ணீரை நைட்டே ஊற வச்சு அதை அதிகாலையில் குடிக்கிற பழக்கத்துக்கு வாங்க. இது வந்து மிக மிக நல்ல விஷயமாக உடலுக்கு அமையும். அடுத்து ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் AJH. நன்றி.